அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை இருபத்தி ஒன்றில் நியமன தேர்வு எழுதின S G T ஆசிரியர்களோட மனக்குமுறல்களை தான் பார்க்க போகிறோம். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதி கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் இன்ன வரைக்கும் ஒரு டெம்பரவரி ஆன்சர் கீ கூட வரல அப்படிங்கிற மன உளைச்சலில் இருக்காங்க. இதனால அவங்க பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தாங்க.
எழுதி கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் கடந்த நிலையில எங்களுக்கு வந்து உத்தேச விடைக்குறிப்பு இன்னும் வெளியிடல. அந்த கால தாமதத்துக்கு காரணமும் என்னன்னு தெரியல. நாங்க வந்து போன் பண்ணி கேட்கிறப்போ அவங்க சொல்ற ஒரே பதில் ப்ராசஸிங்ல இருக்கு, ப்ராசஸிங்ல இருக்கு, ப்ராசஸிங்ல இருக்கு. அது எவ்வளவு நாள் ப்ராசஸிங்னு எங்களுக்கு தெரியல. அது வந்து வெளிப்படைத்தன்மையா எங்களுக்கு அறிவிக்கணும். அப்புறம் இன்னொரு கோரிக்கை என்னன்னா, அரசு அறிவித்திருக்கிற ஆறாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்களை முழுமையா எங்களுக்கு நிரப்பி கொடுக்கணும். அவங்க அறிவிச்சது ஆறாயிரத்தி ஐநூறு, ஆனா எக்ஸாம் வச்சது ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு தான். ஏதோ யானை பசிக்கு சோழ பொறின்ற கதையா எங்களுடைய பன்னெண்டு வருட காலமா நாங்க ஆசிரியர்கள் வந்து எங்க வறுமை வாழ்வாதாரம் இழந்து நிக்கிறோம். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு பணியிடங்கள்ன்றது ஆஹ் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அரசு வந்து எங்களுக்கு வந்து முழுமையா அந்த காலி பணியிடத்தை நிரப்பி கொடுக்கணும். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் எங்களுக்கு வந்து நல்ல பதில சொல்லணும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, அதான் அரசு பள்ளின்றது இந்த சமுதாயத்தோடைய அடையாளம்னு சொல்றாரு. அப்ப அரசு பள்ளி சமுதாயத்தோட அடையாளம்னா அரசு பள்ளி ஆசிரியர்களா இருக்கிற நாங்க வந்து சமுதாயத்தோட இழுக்கா? நீங்க சொல்லுங்க. நாங்க ரொம்ப மன உளைச்சல இருக்கிறோம். வெறும் மாணவர்களை வந்து அரசு பள்ளி நோக்கி வாங்க, அரசு பள்ளி நோக்கி வாங்கன்னு சொல்றாங்க இந்த அரசு. ஆசிரியர்கள் இல்லாம வெறும் மாணவர்களை வச்சு மட்டும் எப்படி நடத்துறீங்கன்னு தெரியல. அதாவது நாங்க வந்து இருபத்தாறாயிரம் பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறோம். எங்களோட நிலைமை என்ன வருது? ஆஹ் திராவிட மாடல் அரசுன்றது எல்லாத்துக்கும் பொதுவான அரசு. நாங்க உங்களை முழுமையா நம்புறோம். இந்த அரசாங்கத்தை நாங்க முழுமையா நம்புறோம். எங்களுக்கான பதில் வந்து உங்கள்ட்ட இருந்து விரைவா வரும் நாங்க நம்புறோம். ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நீங்க ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இந்த அரசு கிடையாது, ஓட்டு போடாதவங்களுக்கு சேர்த்து தான் இந்த அரசுன்னு சொல்லியிருக்காரு. நாங்க எல்லாருமே ஆசிரியர் கனவோட உங்களுக்கு தாங்க ஐயா நாங்க வாக்களிச்சிருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க. நாங்க வந்து சில நேரங்கள்ல ஏன்டா இந்த ஆசிரியர் பணிக்கு நம்ம வந்த படிச்சோம் அப்படின்ற மனநிலைக்கு நாங்க வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆசிரியர் பணின்றது அதாவது சம்பளத்துக்காக எதிர்பார்த்து செய்யற பணி கிடையாது. ஒரு சோசியல் இதா நாங்க வந்தோம். அர்ப்பணிப்பு உணர்வோட தான் நாங்க இந்த ஆசிரியர் பணிக்கு நாங்க வந்தோம். எங்க முன்னாடி இருக்கிற ஆசிரியர்களை பார்த்து நாமளும் அது மாதிரி ஒரு சேவை செய்யணும் இந்த சமூகத்துக்கு அப்படின்ற நோக்கத்தோட தான் நாங்க வந்தோம். ஆனா எங்களுக்கு மன அழுத்தம், மன உளைச்சல் ரொம்ப பாதிப்பா இருக்குதுங்க ஐயா. அதனால எங்களுக்கு வந்து உத்தேச விடை குறிப்பை விரைந்து வெளியிடுங்க, ஆசிரியர் பணியிடங்களை வந்து முழுமையா நிரப்பி கொடுங்கன்னு இந்த அரசு நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
முதன் முதலாக டிபிஐ வளாகத்தில் நவம்பர் பதிமூணு அன்று ஆன்சர் கீக்காகவும் ப்ளஸ் வேக்கண்டை முழுமையாக நிரப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஒரு கவன ஈர்ப்பு செயலாக. அந்த சமயத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஐந்து ஆசிரியர் நண்பர்களை மட்டும் டிபிஐ வளாகத்துக்குள்ள காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகளை பார்க்கறதுக்கு உள்ள அழைச்சிட்டு போனாங்க. அப்போ போனப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் டூ வீக்ஸ்ல வந்து ஆன்சர் கீ வெளி வந்துடும், நீங்க எழுதின எக்ஸாமுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் இனிமே ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கிறதான் சொன்னாங்க. இந்த கான்வர்சேஷன் வெளியில தெரியறதுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் அந்த ஆசிரியர் நண்பர்கள்ட்ட இல்லை. ஏன்னா செல்போன்லேருந்து எல்லாமே வாங்கி வச்சுட்டு செப்பரேட்டா அவங்கள மட்டுமே தனிப்பட்ட முறையில் அனுப்புனதுனால இந்த சொன்னதுக்கான ஆதாரம் அவங்க கையில கிடையாது. இது இது அரசு அதிகாரிகளுக்கும் அந்த ஆசிரியர் நண்பர்களுக்கும் இடையே நடந்த சின்ன பேச்சுவார்த்தை மட்டும்தான். அந்த ஹோப்போட அவங்க திரும்பி வந்தாங்க. ஆனா ஐம்பது நாட்கள் ஐம்பத்தி ஐந்து நாட்களை கழிந்த பிறகும் அதுக்கான ஆன்சர் கீ வரல.
ஆயிடுச்சு, இன்னும் விடை குறிப்பு விட இல்லை. அதனால இதுதான் எங்களோட ஃபைனலா இருக்கணும். நாங்க கொடுக்குற கோரிக்கை மனு இதுதான் கடைசி நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதனால இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம். எங்களுக்கு சரியான விளக்கம் தரணும் சார். டிஆர்பி வந்து பிரஸ் மீட்டோ அல்லது ஏதாவது ஒரு சரியான ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிலா இருந்தாதான் நாங்க இந்த இடத்த விட்டு நகருவோம்.
டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேட்டாலே எந்த தகவலும் சரியா சொல்றது இல்ல சார். ஒரு ரெஸ்பான்ஸே எங்களுக்கு பண்றது கிடையாது. விரைவில் விரைவில்னா எத்தனை வருஷம் சார் விரைவில்?
எங்களுக்கு ஆன்சர் கீ வேணும்.
விரைவில்னா எப்பதான் விரைவில்? ஆறு மாசமும் விரைவில் தான், ஆறு வருஷமும் விரைவில் தான்.
ஆன்சர் கீக்கே ஆறு மாதம்னா இன்னும் எங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ்.
டிஎன்பிஎஸ்சில எவ்வளவு நாள்ல விடுறாங்கன்னு அதையும் சொல்லுங்க.
மேடம், டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம் எழுதி ஐம்பத்தி ஏழு நாள்ல கொடுத்துருக்காங்க.
சார், எங்களுக்கு நியமன தேர்வு வச்சதுல ரொம்ப சந்தோஷம் தான்.
டிஎன்பிஎஸ்சில ரெண்டு வாரத்துல விட்டுறாங்க. டிஆர்பி ஏன் இவ்வளவு லேட் பண்றாங்க? இவங்களுக்கு பிறகு எக்ஸாம் எழுதினவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க.
இல்ல, நாங்க அதுக்கு ஒரு டெம்பரரி ஆன்சர் கீ கூட விடாதது இதுதான் சரித்திரம். இது வரைக்கும் நடந்ததே இல்லைங்க மேடம். ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி எக்ஸாம் நடந்து டிசம்பர் இருபத்தொன்னுக்கு வந்துட்டோம். இன்னமும் நடக்கவே இல்லை. நாங்க அது மட்டும் இல்லைங்க மேம், நாங்க வந்து இப்ப டெம்பரவரி டீச்சரா கூட எங்கேயும் வேலைக்கு போய் சேர முடியல. பிரைவேட் ஸ்கூல்ல எங்களை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நாங்க ஒரு முதல் கல்வியாண்டு ஜூன் மாசம் போயிருந்தா எங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கோம். ஆனா நாங்க ஜூலைல எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்தபடியே நாங்க எங்கேயும் எங்க முயற்சி பண்ணாலும் வேலை கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தானே.
தகுதி வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருக்காங்க. திரும்ப நியமன தேர்வு நாங்கள் எழுதியிருக்கோங்க மேடம். எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் வந்து அரசு வந்து எந்த காரணத்துக்காக தற்காலிக ஆசிரியரை வச்சு ரன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு அதிகாரப்பூர்வமான கணக்கெடுப்புப்படி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது இடைநிலை தற்காலிக ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க. எங்கள்லேருந்தே அதை போடுங்க, காலி பணியிடங்கள் இவ்வளவு இருக்கும் பொழுது வேகன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி போடுங்கன்ட்டு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேங்க.
தெளிவான முடிவு எட்டுற வரைக்கும் நாங்கள் இந்த டிபிஐ வளாகத்தை விட்டு வெளியேற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. டிபிஐ வளாகத்தில் உள்ள அதிகாரிகள் அழைச்சு பேச்சுவார்த்தைக்கு அழைச்ச போது அதிகாரிகள்கிட்ட பேசினது இப்ப ஏமாற்றமான பதில் தான் கிடைச்சிருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கேஸ் வந்து பெண்டிங் இருக்கு. அந்த கேஸ்ல வந்து கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு பேருக்கு வேலை போட வேண்டிய நிலைமையில வந்து டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் வேலை அப்படிங்கிற ஜிஓ பாஸ் ஆனதுனால அவங்களுக்கான வேலை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதோட கேஸ் வந்து இப்ப நிலுவையில இருக்கிற காரணத்தினால எந்த விதமான இதுவும் செயல்பட முடியல. அந்த கேஸ் முடு முடிஞ்சதும் விரைவில் உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வரும் அப்படின்னு நம்பலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட கேஸ் அப்படின்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுகள்ல நியமனம், ஆசிரியர் நியமனம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண் இப்ப நியமன தேர்வு எழுதின அந்த இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்குள்ளதான் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும். அந்த இருபத்தி ஐந்தாயிரம் பேர்களுக்கு இடையேயான அந்த இதுதான் போட்டி தேர்வுல வெற்றி பெற்றவங்க தான் இனி வரும் காலத்துல போஸ்டிங் போடும்போது அவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு தெளிவான முடிவு எட்டப்படாத நிலையில வந்த ஆசிரியர்கள் எல்லாரும் கண்ணீர் மல்க வெளியேறி இருக்காங்க டிபிஐ வளாகத்தை விட்டு. ஏன்னா என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறது தெரியல. உறுதியா பிரஸ் மீட் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கும் எங்களால அதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாரையும் போய் பார்க்கணுமா, எதுவும் மனு கொடுக்கணுமா, நாங்க என்ன எந்த விதமான போராட்டத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்னு கேட்டப்பையும் அது எங்களால சொல்ல முடியாது, அது உங்களோட நிலைப்பாடு, நீங்க எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கோங்க, எங்களால இதுதான் சொல்ல முடியும், இன்ன டேட்டுன்னு நாங்க உறுதியா சொல்ல மாட்டோம், இந்த மாசம்னு நாங்க உறுதியா சொல்ல மாட்டோம், ஆனா நல்ல முடிவு விரைவில் வரும் அப்படிங்கிறது நம்புங்க அப்படின்னு மட்டும் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்குது. இதோட வெளிப்பாடு வந்து எங்
போராட்டத்தோட விளைவு பெரிய லெவல் சக்சஸை கொண்டு போய் சேர்க்கல. அதுக்காக வெளியில இருக்கிற sgt டீச்சர்ஸோட ஒருங்கிணைப்பை அவங்க வேண்டி விரும்பி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் மெம்பர்ஸ் இருக்கிற sgt குரூப்ல இருந்து சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு எஸ்ஜிடிக்கான ஆன்சர் கீ வெளியிடுறதுக்கான பல கட்ட முயற்சிகளை முன்னெடுத்தாங்க. ஆனா எதுக்குமே அரசோ டிஆர்பி போர்டோ செவி சாய்க்கல. இன்ன வரைக்கும் ஒரு ஆன்சர் கீ கூட வரல. இதை இப்படியே நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட எக்ஸாம் எழுதுனதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம ஆசிரியர் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கனவுகளோட இருக்கிறவங்களோட கனவு வந்து தட்டி பறிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துரும் அப்படிங்கிற மாதிரியும் அச்சத்துல இருக்கிறாங்க.
ஏன்னா இதுவே ஒரு டிஎன்பிஎஸ்சியோ இல்ல வேற ஏதாவது ஒரு எக்ஸாம் வச்சோ ஆறு மாதங்கள் கடந்தும் ஆன்சர் கீ வராம இருந்துறதா இருந்ததா ஒரு சரித்திரமே கிடையாது. ஆனா எஸ்ஜிடியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நிலைமை அப்படிங்கறதான ஒரு தெளிவான இதே தெரியல. எதனால ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. கேஸ் எந்த விதமான கேஸோ இதுக்கான தடையானையோ எதுவுமே இல்லாத பட்சத்துல இடைநிலை ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அந்த அரசு சம்பந்தப்பட்ட அரசு அமைச்சர்கள் வாயில இருந்து கூட வெளிவரல. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, பன்னிரண்டு ஆண்டு காலம் இவங்க வந்து வேலைக்காக காத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நியமன தேர்வுங்கிற ஒன்னையும் எழுதி அவங்க வெயிட் பண்றாங்க அப்படிங்கிறது சொசைட்டிக்கு வந்து தெரியாம இருக்கு. அதுக்காக தான் சில பல போராட்டங்களை முன்னெடுத்த சில ஆசிரியர்கள் வந்து வெளியில இருக்கிற sgt ஆசிரியர்களை ஒருங்கிணைக்கிற விதமா வெளியில இருக்கிற அனைவரும் கீழே இருக்கிற Whatapp லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. இதுல ஜாயின் பண்றது மூலமா sgt பத்தின அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதோட sgt வேலைய நம்ம எழுதின எக்ஸாமுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறுறதுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டமைப்புல இணைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஜஸ்டிஸ் கண்டிப்பா கிடைக்கும். அதனால ஆயிரம் பேர் இருக்கிற இந்த குரூப்ல வெளியில இன்னும் இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்கீங்க. எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, உங்களோட மனக்குமுறல் என்ன அப்படிங்கிறது வெளியில தெரியாமலே போயிடும். கீழே கொடுத்திருக்க Whatapp லிங்க்ல, அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க Whatapp லிங்க்ல நீங்க எல்லாரும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம், அரசுக்கு எந்த வகையில அழுத்தம் கொடுக்கலாம், நமக்கான வேலை வாய்ப்பை எப்படி வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் ஒருங்கிணைஞ்சா மட்டும்தான் அது முடியும். அதுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. sgt ஆசிரியர்களுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த குழு ஒருங்கிணைப்புக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேக்கண்டுக்கு அதிகமா இருக்கிற இடைநிலை ஆசிரியர்களோட பணி வாய்ப்பினை கேட்டு பெறுவதற்கான ஒரு முக்கியமான ஒருங்கிணைப்பு இது. ஏன்னா ரெண்டாயிரத்தி சம்திங் வேக்கண்ட் மட்டும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆனா இருக்கிறது வந்து பத்தாயிரத்திற்கு அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. அந்த காலி பணியிடங்கள்ல தற்காலிக ஆசிரியரை கொண்டு அரசு வந்து கல்வி பணியை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா நம்ம ஆல்ரெடி தகுதி தேர்வு பிளஸ் நியமன தேர்வு இரண்டு தேர்வுகளை எழுதியும் இன்ன வரைக்கும் ஆறு மாசம் ஆகியும் ஒரு ஆன்சர் கீ கூட வராம மிகுந்த மன உளைச்சல்ல இருக்கோம். இந்த டைம் நம்மளோட வேலை வாய்ப்பை வந்து கேட்டு பெறல அப்படின்னா எந்த காலத்துக்கும் ஆசிரியர் ஆகிறதுக்கான தகுதியை நம்ம இழந்துருவோம். அதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால வெளியில இருக்கிற ஆசிரியர் நண்பர்கள் இந்த குழு மூலமா ஒன்றிணைங்க. இது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வேண்டிய வேலை வாய்ப்பை நம்மளால கேட்டு பெற முடியும். அது மட்டும் இல்லாம sgt சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் உடனுக்குடனே உங்களால பெற முடியும்.
ஒருங்கிணைந்து செயல்பட ஆசிரியர் நண்பர்கள் உங்களை அழைக்கிறாங்க. கண்டிப்பாக வாங்க, குழுவில் இணைங்க. ஒருங்கிணைந்து செயல்பட்டு நமக்கான வேலையை நம்ம கேட்டு பெறலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தரான sgt சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.